உதகை அருகே பெம்பட்டி கிராமத்திற்கு செல்லும் சாலையில் பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. கள விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் வில்லியம். வணக்கம் வில்லியம், இந்த நிலச்சரிவால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது, அந்த நிலச்சரிவை சரி செய்ய என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது, கள விவரங்கள்.
நீலகிரி மாவட்டத்தில் தற்ப கடந்த இரண்டு நாட்களாகவே கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக உதகை, பந்தலூர், கூடலூர் உள்ளிட்ட பகுதிகளில் இரவு முழுவதும் கனமழையும் பகல் வேளைகளில் விட்டுவிட்டு மிதமான மழையும் தொடர்ந்து ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்து வருகிறது. குறிப்பாக இந்த கனமழை சார் நேரங்களில் சுமார் இருநூத்தி எண்பத்தி ஐந்து இடங்கள் அபாயகரமான பகுதிகளாக கண்டறியப்பட்டு அந்த பகுதிகளில் நாற்பத்தி ரெண்டு குழுக்கள் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பிரிக்கப்பட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இரவு முதல் பலத்த காற்றோடு மழை வீசி வருவதால் ஆங்காங்கே மரங்கள் விழுந்து வருகிறது. அதனை தீயணைப்பு துறையினர் அகற்றி வருகின்றனர். குறிப்பாக தற்பொழுது உதகையிலிருந்து பெம்பட்டி என்று சொல்லக்கூடிய கிராமமானது உள்ளது. இதில் மலை கிராம மக்கள் இங்கு வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த பகுதிக்கு செல்லக்கூடிய பிரதான சாலையில் நேற்று இரவு பெய்த கனமழையின் காரணமாக ஒரு நூறு அடி பள்ளத்திற்கு நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்த பெம்பட்டி கிராமத்திற்கு செல்லக்கூடிய இந்த பிரதான சாலையில் தான் அனைவருமே சென்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு முதல் இந்த பகுதியிலிருந்து மக்கள் யாரும் வெளியே வர முடியாத சூழ்நிலையில் தற்பொழுது நெடுஞ்சாலைத்துறையினர் இந்த சாலையை சீரமைத்து வருகின்றனர். குறிப்பாக ஜேசிபி இயந்திரம் கொண்டு இந்த சாலையை அகலப்படுத்தி, அதாவது இருசக்கர வாகனம் அல்லது நான்கு சக்கர வாகனம் மாலு செல்லும் அளவுக்காவது இந்த பாதையை சீர் செய்து வருகின்றனர். குறிப்பாக கொட்டும் மழையிலும் இவர்களது பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த சாலை வழியாக கடந்து தான் இந்த பெம்பட்டி கிராமத்திற்கு செல்லும் ஒரு சூழ்நிலை உள்ளது. இந்த கிராமத்தில் நூற்றி இருபது குடும்பங்கள் என ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இன்று காலை முதல் ஒரு அவசர தேவைக்கு கூட வெளியில் வர முடியாத நிலை ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக மழையின் தாக்கம் குறையாத நிலையில் தொடர்ந்து இது போன்ற சில நிலை தொடர்ந்து ஈடுபட்டு வருவதால் இவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் எடுக்க வேண்டும் என ஒரு கோரிக்கையும் எழுந்துள்ளது. குறிப்பாக இந்த பெம்பட்டி கிராமத்தை சுற்றியுள்ள மக்கள் பெரிதும் பாதிப்படைந்து வருகின்றனர். இவர்களுக்கு பெரு பெரிதான ஒரு கோரிக்கையே மூன்றாவது மாற்றுப்பாதையாகவே உள்ளது. இது தொடர்பாக இந்த ஊரில் உள்ள சிலர் இங்கே இருக்கிறார்கள். சார் வணக்கம், உங்க பேர் என்ன, நீங்க எங்கிருந்து வரீங்க?
சார் வாசு, நான் பெம்பட்டி ஊர் தலைவர். நான் காலையில் ஏழு மணிலேருந்து இங்கே தான் நிற்கிறோம். இது ரெண்டு நாளாக கனமழை, காற்றோட கனமழை அடிச்சிட்டு இருக்குது. எதிர்பாராத விதமாக சாயந்தரம் நிலச்சரிவு எங்கள் ரோடு பெ பெம்பட்டி டு இத்தலார் வர ரோடு சேதமாயிருச்சு. வண்டி போக்குவரத்து எந்த வசதியும் இல்லை எங்களுக்கு. நூற்றி ஐம்பது வீடு நாங்கள் வசிக்கிறோம். ஒரு ஐம்பது ஐநூறு பேர் ஊரில் வசிக்கிறோம். நாங்கள் காலையிலேருந்து எல்லாமே இங்கே தான் நிற்கிறோம். ஊரில் யாருமே இல்லை, எங்கே இங்கே நிற்கிறோம். ஒரு ஹாஸ்பிட்டல் கேஸ் ஆச்சுன்னா கூட எங்களுக்கு இந்த பாதை இல்லைன்னா வேறு பாதை கிடையாது. நாங்கள் ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுத்துருக்குறோம். எங்களுக்கு கண்ணேரின்ற இடத்துக்கு ஒரு மாற்று பாதை ஒன்று, ரெண்டாம் பாதை ஒன்று, மூணாம் பாதை அமைச்சு தரணும்னு கேட்டிருக்கிறோம். அது இது வருங்காலத்திலையும் நாங்கள் நாளைக்கோ நாளை கழிச்சு போய் அந்த மறுக்க அந்த ரோடு எங்களுக்கு இம்மிடியட், அதாவது ரொம்ப அர்ஜென்ட்டாக எங்களுக்கு போர்க்கால அடிப்படையில் அந்த ரோடையும் சரி பண்ணி தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இது காலையில் வந்து ஐவிஎஸ்க்கு சொல்லியிருந்தோம், ஐவிஎஸ்கார் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. இப்போ நாளைக்கு ஒரு பிள்ளை கல்யாணம் வச்சுருந்தாங்க, அவங்க கூட இப்போ ஊட்டிக்கு அதை ஷிஃப்ட் பண்ணுற மாதிரி, அந்த விழா வச்சு ஊட்டியில் ஷிஃப்ட் வைக்கிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம். ஏன்னா இந்த ரோடு வசதி கிடையாது, எங்களுக்கு மூணாம் பாதை கிடையாது. அந்த ஒரு இக்கட்டமான சூழ்நிலையில் இருக்கிறோம். அதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் எங்களுக்கு உதவி பண்ணி இந்த நேரத்தில் எங்களுக்கு கை கொடுத்து எங்களுக்கு அந்த ரோடு அமைச்சு தரணும்னு எங்கள் ஊர் சார்பாக மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம் சார்.
சார், மழை தாக்கம் எப்படி இருக்கு? இந்த மாதிரி மழை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா? இந்த ஊர்ல அடிச்சிருக்கா?
சார் இதுக்கு முந்தி சார் எனக்கு தெரிஞ்சது ஒரு ரெண்டாயிரத்தி ஒம்பதில் சார், ஒரு பதினாறு வருஷம் இருக்குது சார். பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி மழை அடித்து சேதமெல்லாம் ஏற்பட்டிருக்குது. இப்போ தான் இந்த மே மாதத்துல அடிக்கிற மழை சார். ஆக்சுவலாக வந்து இது ஜூன் ஜூலையில் தான் அடிக்கிற மழை. இப்போ மே மாதத்துல இந்த மழை அடிச்சுருக்கு. அதனால் ரொம்ப பாதிச்சு பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எனவே எங்களுக்கு இந்த மூன்றாவது பாதை சார், எங்களுக்கு இந்த மாற்று பாதை ஒன்று சரி பண்ணி கொடுத்தோன்னா ஒரு அத்தியாவசிய பொருள் வாங்குறதுக்கோ ஒரு ஆஸ்பத்திரி ஒரு மருத்துவமனை அதுக்கு போகிறதுக்கும் ஒரு நல்லா இருக்கும்னு சொல்லி மருத்துவ மாவட்ட ஆட்சியாளர் அவர்களை கொஞ்சம் கேட்குறோம்.
கிராம மக்கள் கூறியது போலவே இவர்களுக்கு உடனடியான இந்த ஒரு மூன்றாவது மாற்றுப்பாதையை உடனடியாக ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக இங்கு ஒரு சுப நிகழ்ச்சி நடக்க வேண்டிய சூழ்நிலையில் அந்த திருமணத்தை உதகையில் மாற்றியுள்ளதாகவும், காரணம் இந்த சாலையை சீரமைக்க இன்னும் காலதாமதம் ஏற்படுவதால் இந்த சுப நிகழ்ச்சியை கூட அங்கு மாற்றி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளனர். குறிப்பாக மாவட்ட நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் இந்த சாலையை சீரமைத்து தர வேண்டும் என்பதை பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
உங்கள் கள விவரங்களுக்கு நன்றி வில்லியம்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.